உன் பேர் என்ன? What is your name?
My name is Idalya.
உனக்கு வந்து என்ன பிடிக்கும்?
எனக்கா?
சாப்பிட்றதுக்கு என்ன பிடிக்கும்?
சாப்பிட்றதுக்கு
ம் ம்
சிக்கன் 65.
சிக்கன் 65-ஆ?
ஆமாம்.
அப்புறம்?
அப்புறம் எக்கு.
எக்கு.
ஆ.
எக்கு பிடிக்கும்.
ஆ.
Very good. வேறு அப்புறம் வந்து சோறு சோறு ஃபிஷ்ஷு பிடிக்கும்.
ஸோ ஃபிஷ்ஷு.
அப்புறம் வந்து சாம்பார், ரசம், மோர்.
அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
சாம்பார், ரசம், மோர்.
பிடிக்காது, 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 பிடிக்காது.
பிடிக்காதா? அப்புறம் வேறு என்ன கேக் ஐட்டம் என்ன பிடிக்கும்?
கேக் ஐட்டம்ஸில்
ஐட்டம் பர்கர், பன்னு.
ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பிடிக்கும். French fries.
அப்படியா?
ஆமாம்.
வேறு ஃப்ரூட்ஸ் என்ன பிடிக்கும்? என்ன ஃப்ரூட்ஸ் பிடிக்கும்?
ஃப்ரூட்ஸா? மேங்கோ.
மேங்கோ பிடிக்கும். அப்புறம்?
அப்புறம் ஆப்பிள்.
ம் ம் ஆப்பிள் பிடிக்கும். அப்புறம் வந்து காய் வெஜிடபிள்ஸ்லாம் என்ன பிடிக்கும்?
வெஜிடபிள்ஸில் ஒன்றும் பிடிக்காது.
கத்திரிக்காய், வெண்டைக்காய்.
ஒன்றும் பிடிக்காது. ஒன்றும் பிடிக்காது.
வெஜிடபிள்ஸ் என்ன பிடிக்கும்? கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாகற்காய் எதுவும் பிடிக்காதா?
வெஜிடபிள் ஒன்றும் பிடிக்காது. ஆஹா.
எதுவும் பிடிக்காது? ஏன் அப்படி? அப்புறம் சாம்பார்லலாம் அப்புறம் அது போடுவாங்கள்ல, கத்திரிக்காய், வெண்டைக்காய் எல்லாம் போடுவாங்கள்ல, பிடிக்காதா உனக்கு? முருங்கைக்காய்,
அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
கீரை, கீரைகள்லாம், கீரை குழம்புலாம்.
சும்மாவே.
இங்கே பாரு, இங்கே பார்த்து பேசு. அங்கே கீரை பிடிக்காதா உனக்கு?
ம்.
கீரைலாம் பிடிக்காதா?
பிடிக்கவே பிடிக்காது.
சரி, ஸ்கூலுக்கெல்லாம் போறியா? ஸ்கூல் என்ன ஸ்கூல் படிக்கிற? என்ன ஸ்கூலில் படிக்கிற? என்ன கிளாஸ் படிக்கிற?
I am studying in Hero Kids.
ம்.
My school name is Hero Kids.
Okay, சரி. சாப்பிடும்போது என்ன செய்வ?
சாப்பிடும்போது அங்கே மூடி இருக்குல்ல, அதை வந்து வச்சு பின்னாடி பாட்டில் பாட்டில் வச்சு டீ மடிச்சு மடிச்சுன்னு பண்ணுவோம்.
ம் ம் ம். இப்போ இது வந்து இப்போ இது சாப்பிட உள்ள TV பார்ப்பியா?
ஆமாம்.
செல்லுலாம் பார்ப்பியா? செல்லில் படம் பார்ப்பியா?
செல் கொஞ்ச நேரம் தான் பார்ப்பேன். செல் கொஞ்ச நேரம் தான் பார்ப்பேன்.
சரி, TV பார்த்துட்டே சாப்பிட்றது நல்லது இல்லையாச்சே, உனக்கு தெரியுமா?
இல்லை இல்லை, அது ஏன்னா அது நான் சில டைம் ஸ்டோரி பார்ப்பேன், சில டைம் ரீல்ஸ் பார்ப்பேன், சில டைம் ஸ்டோரி பார்ப்பேன், அது மாதிரி.
ஆ ஆ ஆ.
நான் ஈவினிங்கும்
சாப்பிடும்போது TV பார்க்கறது நல்லது இல்லையாச்சே, உனக்கு தெரியுமா?
எனக்கு
ம். TV பார்க்கும்போது இது சாப்பிடும்போது TV பார்க்கக்கூடாதாச்சே, இன்னுமே பார்க்காம இருக்கியா?
பார்ப்பேன் நான்.
பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து சாப்பிட முடியாதுல்ல, நல்ல முறையில் சாப்பிட முடியாதுல்ல. சரி, விளையாட்டுலாம் பிடிக்குமா?
விளாட்டா?
ம். என்ன கேம்ஸ் உனக்கு பிடிக்கும்?
எனக்கா?
ம்.
எனக்கு வந்து பிளாக்ஸ் விளையாட பிடிக்கும்.
எது?
பிளாக்ஸ் விளையாட, Hide and seek விளையாட பிடிக்கும்.
பிடிக்கும். ஓ, அப்புறம் வேறு என்ன உனக்கு பிடிக்கும் படிக்கிறதுல?
படிக்கிறதுல என்ன பிடிக்கும்னா ஆக்டிவிட்டியும் இங்கிலீஷும் பிடிக்கும்.
ஆ. எது எது?
ஆக்டிவிட்டியும் இங்கிலீஷும் தெரியும்.
ஆக்டிவிட்டி பிடிக்குமா? ஒரு ஆக்டிவிட்டி எங்கே செஞ்சு காட்டு பார்க்கும்.
This color is all is paint. First red color. This is red color matching matching color and black color. Black color is here. Same color and yellow color. Yellow color is here. Yellow color is here. And blue color. Blue color is here. And white color. White color is here. And green color. Green color is here. Bye.
Tamil நல்லா படிப்பியா?
Tamil நல்லா படிப்பேன்.
நல்லா படிப்ப. ஆ, படிக்க ஆசையாக இருக்கும். திருக்குறள் தெரியுமா?
திருக்குறளா?
ம், திருக்குறள் சொல்லு.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. தீனால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு.
வெரி குட், ரொம்ப நல்லா சொல்கிறியா. ம்.
இங்கிலீஷ்ல ABCD small லெட்டர்லே பிக் லெட்டர்லே தெரியும்.
ம் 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 ஆ, சரி, நான் வந்து உனக்கு
எனக்கு நிறைய எக்ஸசைஸ் தெரியும்.
ஆ.
எக்ஸசைஸ்ல எக்ஸசைஸும் யோகாவும் தெரியும்.
ஓ.
அதுக்கு தெரியும். நான் போய் TV ல பாட்டு வச்சு தான் எக்ஸசைஸ் பண்ணுவேன்.
ம். ஓ ஓ ஓ.